அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, தகவல் தொழில்நுட்பங்கள் வளர்ச்சி அடைந்து தகவல்கள் உழவர்களை துரிதமாக சென்றடைய பல சாதனங்கள் உள்ளன. ஆனால் அரசு மற்றும் வங்கிகள் செயல்படுத்தும் திட்டங்கள் உழவர்களுக்கு சென்று சேர்வது பல வகைகளில் தடைபடுகிறது. இந்த சூழ்நிலையில் பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அரசின் திட்டங்களை உழவர்களிடத்தில் கொண்டு செல்லும் பணியில் உதவிகள் புரிந்து வருகின்றன. இந்த வரிசையில் வேளாண் பட்டப்படிப்பு முடித்து அரசு பணியில் சேர்ந்து பணியாற்றி பிறகு உழவர்களுக்கு நேரடியாக திட்டங்கள் சென்று சேர வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் பூமி இயற்கை வள பாதுகாப்பு மையம் என்ற சேவை அமைப்பை துவங்கி நடத்தி வருபவர் திரு ஞானசூரிய பகவான் அவர்கள். இவர் உழவர்களுக்கு செய்த பல சேவைகள் மற்றும் பணிகள் மூலம் பயன்பெற்ற பல உழவர்கள் மற்றும் பண்ணை மகளிர் ஆகியோர் ஏராளம். இன்றைய நிகழ்ச்சியில் பூமி இயற்கை வள பாதுகாப்பு மையத்தின் நோக்கம் மற்றும் ஆற்றிய பணிகள் குறித்து கூறுகிறார் திரு ஞானசூரிய பகவான் அவர்கள்.
வானொலியில் வேளாண்மை நிகழ்ச்சிகளை, அதாவது விவசாய நிகழ்ச்சிகளை கிராமப்புற மக்களுக்காக வந்து தயார் செய்து கொடுக்கக்கூடிய பொறுப்பில் வந்து நான் சேர்ந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 18 ஆண்டுகள் வந்து நான் தொடர்ச்சியாக வானொலியில் இருந்தேன். சென்னை வானொலியிலும் அதே மாதிரி மதுரை பகுதியிலையும் வானொலியில் பணியாற்றினேன். அந்த சமயத்தில் நான் பணி செய்த எல்லா பகுதிகளிலையும் கிராமப்புற மக்களை சந்தித்து அவங்ககிட்ட இருந்த இந்த வேளாண்மை சம்பந்தமான விஷயங்களை, அவங்களுடைய அனுபவங்களை தொகுத்து வழங்குறது, புதிய வேளாண்மை உத்திகளை அவர்கள் மத்தியில் பரப்புறது, அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அந்த 18 ஆண்டுகளுக்கு பிற்பாடு எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி நாமே வந்து இந்த விஷயங்களை வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, விவசாயிகள் மத்தியிலிருந்து வெளியே வந்துட்டோம், ஒரு மாதிரி அவங்களுக்கான செய்திகளை மட்டும் சொல்லக்கூடிய ஒரு தொடர்பு நிலையில் மட்டும் இருக்கும், ஏன் அவங்க மத்தியிலேயே வேலை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுரை வானொலியில் வேலை செய்யும்போது நிறைய தொண்டு நிறுவனங்களோடு நான் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போ அவங்க பார்த்திங்கன்னா நேரடியாக கிராமப்புற மக்களோட போயிட்டு விவசாயிகளோட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய விஷயத்தை பார்த்தேன் நான். அதனால் இவர்களுக்கு தேவையான செய்திகளை சொல்கிறத விட அவங்க கூடயே உள்ளே போயிட்டு அந்த கிராமங்களில் அந்த மக்களோட வேலை செஞ்சால் இன்னும் வந்து சரியான நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டதுனால அந்த வேலையிலிருந்து நான் வெளியே வந்தேன் நான்.
வெளியே வந்துட்டு அதுக்கு பிறகு தான் நான் பூமி என்ற ஒரு தொண்டு நிறுவனத்தை வந்து நான் தொடங்கினேன். ஆரம்ப காலத்தில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, தொண்டு நிறுவனம் ஆரம்பித்த உடனே வந்து மிக வேகமாக இந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியும், நிறைய திட்டங்கள்லாம் நம்ம வந்து எடுத்து செய்ய முடியும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வெளியே வந்த பிறகு தான் அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது தெரிஞ்சது. ஆனால் அதுக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் வந்து ரொம்ப சிரமமான சூழ்நிலைகளில் பல்வேறு வேலைகளை செய்து வந்து நான் வந்து என்ன நானே சிரமப்படுத்திக்கிட்டேன். ஆனால் அந்த சமயத்தில் கூட நான் வந்து அந்த சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய புறநகர் பகுதியில் இருந்த குழந்தைகள் மத்தியில் போயிட்டு நிறைய வேலைகளை செய்தோம் நாங்கள். அப்போ பெரிய பணமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நிறைய நிறுவனங்களை ஒன்றா திரட்டி அவர்களுடைய உதவியோடு அந்த குழந்தைகளுக்கு என்னால் உதவி செய்ய முடிஞ்சது. இப்போ அதை செய்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து இந்த நீர்வழி பகுதி திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் வாட்டர் ஷெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த திட்டம் வந்து இந்திய அரசினால் வந்து விளம்பரப்படுத்தப்பட்டது. யாரெல்லாம் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுக்கு முன் வராங்களோ அவங்கெல்லாம் மனு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி மனு போடும் பொழுது எனக்கு வந்து 2 மாவட்டங்களில் இந்த திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது. ஒன்று வந்து வேலூர், இன்னொன்று வந்து திருவள்ளூர் மாவட்டம். இந்த 2 மாவட்டங்களில் வந்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கிட்டத்தட்ட வேலூர் மாவட்டத்தில் மட்டும் ஒரு 5000 ஹெக்டேர் நிலப்பரப்புலையும், திருவள்ளூர் மாவட்டத்தில் 3000 ஹெக்டேர் நிலப்பரப்புலையும் இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அந்த திட்டத்தை செயல்படுத்தும் போது எனக்குள்ள ஒரு வெறி இருந்தது. எப்படின்னா, இந்த திட்டத்தை செயல்படுத்தும் போது, அதாவது இந்த திட்டத்துக்கான திட்டத்தை தொடங்கும் பொழுதே எங்களுடைய பணியாளர்களோட நான் பேசும் பொழுது, ஒரு திட்டத்தை வந்து வெறுமனே வந்து நிறைவேற்றினா மட்டும் போதாது, இந்த திட்டத்தை வந்து முதல் நிலையில் செயல்படுத்தணும், இந்த திட்டம் வந்து ஒரு மாதிரி திட்டமாக செயல்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கனவோடு இந்த திட்டத்தை நாங்கள் தொடங்கினோம். அந்த திட்டத்தை செயல்படுத்தும் போது மிக சிறப்பான முறையில் நாங்கள் அந்த திட்டங்களை வந்து செயல்படுத்துகிறோம். திட்ட வேலைகளை குறிப்பாக அந்த நீரொடி பகுதி திட்டம்னா ஒரே வரியில் அதை சொல்லணும் அப்படின்னா, இயற்கை வளங்களை பாதுகாத்து வேளாண்மையினுடைய உற்பத்தி அதை வந்து பெருக்கி அந்த சமூகத்துக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் இருக்கணும். இதுதான் வந்து அந்த நீரொடி பகுதி திட்டம்னா. மண் வளம் காக்கணும், நீர் வளம் காக்கணும், வனவளம் காக்கணும், பயிர் வளம் காக்கணும். இத்தனையும் காத்தா அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து அது உதவியாக இருக்கும். அதுதான் வந்து நீரொடி பகுதி திட்டம். ஆரம்ப காலத்தில் எங்களுக்கு PRA என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், பார்ட்டிசிபேட்டரி ரூரல் அப்ரைசல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா மக்கள் பங்கேற்பு என்று பெயர். எந்த ஒரு திட்டத்தையும் மக்கள் பங்கேற்போடு செய்யும் பொழுது அந்த திட்டத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படின்றதான் அந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம். இன்னொன்று, முதல்ல எந்த ஒரு கிராமத்துக்கு போகும்போதும் நான் படித்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, விரிவாக்க பணியை மக்கள் மத்தியில் எப்படி போய் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த PRAவில் என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த மக்கள் பங்கேற்பு ஆய்வு அணுகுமுறையில் எந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனமாக இருந்தாலும் சரி, தொண்டு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அல்லது விரிவாக்க பணியை செய்யக்கூடிய எந்த பணியாளராக ஒரு கிராமத்துக்குள்ளே நுழையும் போது முதல்ல மாணவ மனப்பான்மையோடு உள்ள நுழையணும். அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நிலை, அவர்களுடைய சூழல், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு, அந்த கிராமத்தை பற்றி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு, இதை எல்லாத்தையும் முதல்ல அந்த பகுதியில் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், ரொம்ப அதிகமாக படித்தவராக இருந்தால் கூட ஒரு மாணவ மனப்பான்மையோடு உள்ளே போய் கற்றுக்கணும். அப்போ அந்த மாதிரி கற்றுக்கிட்டால் மட்டுமே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவ முடியும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயந்தான் அந்த PRA என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த தத்துவத்தினுடைய அடிப்படை. அது பற்றிய அறிவு அல்லது அதை பற்றிய அதை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுனால இந்த ஒரு மனநிலையோடு நான் கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சேன். கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களோடு பழகி அவர்களுக்கு வேண்டிய அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உணர்ந்து அந்த பிரச்சனைகளுக்கு வந்து எப்படி தீர்வு காணலாம் அப்படின்ற விஷயத்தையும் அவங்களோட உட்கார்ந்து பேசி அதுக்கு பிறகு இந்த திட்டத்தை வந்து நாங்கள் செயல்படுத்தணும். உதாரணத்துக்கு பெருமையாக இருக்குது, நான் இப்போ இங்கே நின்றுட்டு இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இந்த கிராமங்களில் நாங்கள் வேலை செய்திருக்கோம். 100க்கு மேற்பட்ட தடுப்பணைகளை வந்து இங்கே கட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லை, முதல் முறையாக வந்து எங்களுடைய பணியாளர்களோடு நான் உட்கார்ந்து பேசினது பார்த்தீங்கன்னா இங்கே ஜோலார்பேட்டையில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இருந்த ஒரு டீ கடையில். அப்போ எனக்கு எந்த பகுதியில் நம்ம வேலை செய்ய போகிறோன்றது கூட தெரியாது. ஆனால் அந்த டீ கடையில் பேசும்போதே நான் சொன்னேன், நான் நம்ம வெறுமனே இந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறதில்ல, ஒரு மாதிரி திட்டமாக இதை உருவாக்க வேண்டும் அப்படின்ற கருத்தை வந்து நான் சொன்னேன். ஆனால் அது தொடங்கினது வந்து 2002 வந்து ஒரு டீ கடையில் பேசின பேச்சு 2010 தும்பேரி நீரோடி பகுதி தமிழக அரசினால் மாடல் வில்லேஜ் மாதிரி கிராமமாக அது அறிவிக்கப்பட்டது. அதே மாதிரி 2012 பார்த்தீங்கன்னாக்கா நபார்டு வங்கியின் மூலமாக எங்களுடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்த சின்ன கடம்பு பெரிய கடம்பூர் என்ற நீரோடி பகுதி திட்டம் ஒரு சிறந்த நீரோடி பகுதி திட்டமாக தேர்வு செய்யப்பட்டது. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே எங்களுக்கு மிகவும் சந்தோஷமான விஷயம். இப்போ நாங்கள் உண்மையிலேயே எங்களுக்கு நினச்சி பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த பகுதியில் மட்டுமே நாங்கள் நூற்றுக்கணக்கான 100க்கு மேற்பட்ட தடுப்பணைகளை கட்டியிருக்கோம். நிறைய மரங்களை வந்து நட்டிருக்கோம். நிறைய மரங்களையும் இழந்திருக்கோம் நாங்கள். அந்த மண்ணையும் நீரையும் பாதுகாக்கக்கூடிய பல்வேறு விதமான வடிவங்களில் வந்து நாங்கள் வடிவங்களில் கட்டுமான பணிகளை இந்த பகுதிகளில் செய்திருக்கோம். தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளிலிருந்தும் இங்கே வந்து இந்த நீரடி பகுதி திட்டத்தை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்ற பயிற்சி எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள்.
நபார்டு வங்கியினுடைய ரிசோர்ஸ் ஆர்கனைசேஷன் என்ற முறையிலே நபார்டு வங்கியினுடைய நீர்வழி பகுதி திட்டத்தை செயல்படுத்தும் போது அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதற்காக இங்கே வருகிறார்கள். அந்த பயிற்சியை நாங்கள் இங்கே தருகிறோம். இதுவரையில் இந்த பயிற்சி நிலையத்தில் பார்த்தீங்கன்னா 12,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளை நாங்கள் இந்த பயிற்சி நிலையத்தின் மூலமாக பயிற்சி தந்து இதே போன்ற நீரிடு பகுதி திட்டங்களை செயல்படுத்துவதற்காக பிற இடங்களுக்கு நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீர்வடி பகுதி திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி முடிச்சிட்டோம். அதுக்கு பிற்பாடு அதன் தொடர்ச்சியாக நபார்டு வங்கியை பொறுத்தவரையிலும் சொல்லணும்னா, நபார்டு வங்கி அதில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் மிகவும் நேர்மையான அலுவலர்கள். ரெண்டாவது, மிக நேர்மையாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மட்டுமே அவர்களிடத்தில் வேலை செய்ய முடியும். இது ரெண்டும் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அதனால் அந்த விதத்தில் பார்க்கும்போது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் அந்த நிறுவனத்தோடு நபார்டு வங்கியினுடைய உதவியோடு நாங்கள் செயல்பட்டு வருகிறோம்னா உண்மையிலே பெருமையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் 2 கிராமங்கள்லேயும் நாங்கள் வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ன்றது ஒரு திட்டம். ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தாக்கா நீடித்த நிலைத்த மேம்பாட்டு திட்டம் என்று சொல்லலாம். இன்னொன்று வந்து climate proofing in the watershed area, அதாவது பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை சரி செய்வதற்கான திட்டம். இப்படி 2 திட்டங்களை நாங்கள் இப்போ அந்த தும்பேரியிலும் சரி சிக்கனாங்குப்பத்திலையும் நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த திட்டமும் மிக சிறப்பாக நாங்கள் செய்வோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இப்போ எங்களுடைய நோக்கமெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திட்டத்தை இந்த 2 திட்டத்தையும் வந்து செயல்படுத்தணும் அப்படின்றது கிடையாது. இந்த திட்டத்தை மிகச்சிறந்த திட்டமாக, தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த திட்டமாக இதை இவர்கள் செயல்படுத்தி இருக்கிறார்கள் பூமி நிறுவனம் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்டதாக இங்கே இருக்க செய்யக்கூடிய பணிகள் வர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இந்த இந்திய துணைக்கண்டத்திலிருந்து இந்த கிளைமேட் ப்ரூஃபிங் சம்பந்தப்பட்ட பருவநிலை மாற்றம் சம்பந்தமாக அல்லது நிலைத்த மேம்பாடு சம்பந்தமான பணியை பார்க்க வேண்டும் என்றால் நாம் தும்பேரிக்கு போக வேண்டும், நாம் சிக்கனாங்குப்பம் செல்ல வேண்டும் என்ற விஷயத்தை வந்து அவங்க எடுத்துக்கொள்ளணும். பட் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும் என்ற குறிக்கோளோடு நாங்கள் அந்த திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். இன்னொன்று வந்து ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய குறிக்கோள் வந்து வேறுபடும். அந்த மாதிரி இந்த 2019 நாங்கள் எங்களுடைய பூமி நிறுவனத்தின் மூலமாக இப்போதைக்கு கிராமப்புற மக்களுக்கு, விவசாயிகளுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு 3-4 திட்டங்களை வரிசைப்படுத்தியிருக்கோம் எங்களுடைய நோக்கமாக. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் கட்டமாக சொட்டு நீர் பாசனத்தை வந்து பரவலாக்க வேண்டும். எங்களுடைய நீர்வழி பகுதி திட்டத்திலே 100% சொட்டு நீர் பாசனமாக மாற்ற வேண்டும். அது காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏக்கருக்கான தண்ணி ஒரு விவசாயிகிட்ட இருந்தால் சொட்டு நீர் பாசனம் போட்டால் 3 ஏக்கராக அந்த விவசாய பரப்பை அதிகரிக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, இந்த வருஷம் 1 ஏக்கர் சாகுபடி செய்து அவருக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் 1000 ரூபாய் என்றால் சொட்டு நீர் பாசனம் போட்டால் அதுக்கு அடுத்த வருஷம் 3000 ரூபாயாக மாறும். அதாவது 3 மடங்காக மாறும். ஆகையினால இந்த சொட்டு நீர் பாசனம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு தொழில்நுட்பம். இதை இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்க வந்து விவசாயிகள் வந்து அனைவரும் இதை வந்து உடனடியாக போர்க்கால நடவடிக்கையில் நம்ம இந்த சொட்டு நீர் பாசனத்தை போட்டால் விவசாயிகள் நமக்கு இருக்கக்கூடிய தண்ணி பிரச்சனையை தீர்க்க முடியும். ரெண்டாவது வந்து நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து விளைபொருளுக்கான விலை, சரியான விலை கிடைப்பது கிடையாது. அப்போ இந்த விலை கிடைப்பதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை நேரடியாக விற்பனை செய்யக்கூடாது. அதுக்கு வந்து வேல்யூ அடிஷன் என்று சொல்லக்கூடிய மதிப்பு கூட்டும் பொருளாக மாற்றி விற்பனை செய்ய வேண்டும். நான் அடிக்கடி சொல்லுவேன், நெல்லை விற்பனை பண்ணாதீங்க, நெல்லை அரிசியாக்கி விற்பனை பண்ணீங்கன்னா கொஞ்சம் லாபம் கிடைக்கும். அரிசியை பொரியாக்கி விற்பனை செய்தால் இன்னும் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். அதே பொரியை மசாலா பொரியாக மாற்றி அதை பாக்கெட்டில் போட்டு அதுக்கு ஒரு பிராண்ட் நேம் கொடுத்து அதுக்கு விளம்பரம் செய்து விற்பனை செய்தால் இன்னும் கூடுதலாக லாபம் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு விவசாய பொருளையும் மதிப்பு கூட்டி செய்து விற்பனை செய்யும் போது அந்த விவசாயிக்கு நஷ்டம் வராது, லாபம் அதிகமாக கிடைக்கும். விவசாயம் லாபகரமான தொழிலாக மாறும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இதை வந்து இரண்டாவது விஷயமாக நாங்கள் இதை வந்து மிகவும் அதிக அளவு வந்து இதை பிரபலப்படுத்தணும்னு நினைக்கிறோம். மூன்றாவதாக இன்றைக்கு நமக்கு மிகவும் தேவையான ஒரு விஷயம் விவசாயிகளுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறு தொழில்களை கிராமப்புறங்களிலே செய்ய வேண்டும். ஒரு காலத்தில் கிராமத்தில் வந்து என்னென்னா, கிராமங்கள் வந்து உற்பத்தி கேந்திரமாக இருந்தது. ஒரு உலக்கை வேணும்னா கிராமத்தில் தான் போய் வாங்க முடியும். அரிவா வேணும்னா கிராமத்தில் தான் போய் வாங்க முடியும். கத்தி வேணும்னா கிராமத்தில் தான் செய்வாங்க. கடப்பாரை வேணும்னா கிராமத்தில் தான் செய்வாங்க. களைக்கொட்டு வேணும்னா கிராமத்தில் தான் செய்வாங்க. மண்வெட்டி வேணும்னா கிராமத்தில் தான் செய்வாங்க. உற்பத்தி கேந்திரமாக இருந்தது. நகை கூட அங்கே தான் செய்வாங்க. ஆனால் இன்றைக்கு விவசாயிகள் நெல்லை உற்பத்தி செய்துவிட்டு அரிசியை பக்கத்தில் இருக்கும் நகரத்திலே போய் கடையிலே வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். இதற்கு ஒரே வழி, கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சிறு தொழில்களை தொடங்க வேண்டும். இன்னைக்கு ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆன்லைன் நிறுவனங்கள் இருக்குது. ஒரு சின்ன கிராமத்தில் உற்பத்தி செய்து கூட நீங்கள் வேறு எங்கே வேணாலும் அதை விற்பனை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யலாம். ஒன்று. ரெண்டாவது, விளைபொருட்களை மதிப்பு கூட்டிட்டீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வச்சு விற்பனை பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு எலுமிச்சம்பழம்னு வச்சுக்கோங்க, அறுவடை பண்ண உடனே நம்ம உடனே விற்கணும்னா கஷ்டம். ஊறுகாயை மாற்றிட்டிங்கன்னா 6 மாதம் வச்சுருக்கலாம்.
அதே மாதிரி தான் ஒவ்வொரு பொருளும். தக்காளியை அறுவடை பண்ணால் உடனே விற்கணும், விற்க முடியலன்னா கஷ்டம், நஷ்டமாயிடும். ஆனால் அதையே நீங்கள் கெச்சப்பாக மாற்றிட்டீங்கன்னாக்கா நீங்கள் இன்னும் 6 மாதம் வச்சுட்டு விற்கலாம். ஆகையினால இந்த மதிப்பு கூட்டுதல் வந்து ஒரு முக்கியமான அம்சம் என்று நாங்கள் கருதுகிறோம். அதனால் இந்த சிறு தொழில் தொடங்குவதில் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், விவசாயிகளுக்கு விற்பனையை சொல்லித்தர வேண்டும். விவசாயிகளுக்கு பழக்கம் கிடையாது. எவ்வளோ செலவு பண்ணோம், எவ்வளோ வருமானம் வந்துச்சு, எவ்வளோ லாபம் அப்படின்ற கணக்கு பார்க்கும் பழக்கம் கிடையாது. ஆனால் நம்ம கண்டிப்பாக அந்த கணக்கை பார்க்கணும். ஒரு வியாபாரி என்ன பண்ணுவார்? பொருளை என்ன விலைக்கு வாங்கணும், எந்த விலைக்கு விற்பனை செய்கிறோம், எவ்வளோ லாபம் வரும் அப்படின்ற கணக்கை பார்க்கக்கூடிய தன்மை வியாபாரிகளுக்கு உரியது. ஆனால் நம்முடைய விவசாயிகள் அந்த மாதிரி கணக்கை பார்க்கறது கிடையாது. எங்களுடைய விவசாயிகள்கிட்ட வந்து நாங்கள் கூட கேட்கறது உண்டு, உங்கள் மாட்டில் எவ்வளோ பால் கறக்குது கரெக்டாக சொல்லுவாங்க, எங்கே கொண்டு போய் விற்கிறாங்க கரெக்டாக சொல்லுவாங்க, எவ்வளோ இப்போ விலை கரெக்டாக சொல்லுவாங்க. ஆனால் எதுக்கு அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணிங்கன்னா சொல்ல மாட்டாங்க. இந்த கணக்கு இருக்கான்னா அவங்ககிட்ட கணக்கு கிடையாது. இந்த இவ்வளவு செலவு பண்ணி ஒரு பொருளை உற்பத்தி செய்து எவ்வளவு லாபம் வருகிறது, எவ்வளவு வருமானம் வருகிறது என்ற கணக்கு கிடையாது. ஆனால் விவசாயிகள் வந்து கணக்கு பார்க்க வேண்டும், விற்பனையை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு விவசாயி வியாபாரியாக மாற வேண்டும், வியாபாரத்தை கற்றுக்கொண்டு வியாபாரியாக மாற வேண்டும். அந்த வியாபாரம் செய்த பிறகு அவர் தொழிலதிபராக மாற வேண்டும். இதெல்லாம் தான் நாங்கள் இந்த 2019 எங்களுடைய முக்கியமான குறிக்கோளாக வைத்துக்கொண்டு இந்த தகவல்களை கிராம மக்களிடையே பரப்புவதற்கான ஒரு விஷயத்தை நாங்கள் செய்துட்ருக்கிறோம். அதனால் எங்களுடைய இந்த பணிகளை எல்லாம் பதிவு செய்து உலகம் முழுக்க இருக்க எல்லோருக்கும், கிராமப்புற மக்களுக்கு, விவசாயிகளுக்கு சொல்லுவதற்காக ஏற்பாடு செய்திருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு எங்களுடைய பூமி நிறுவனத்தின் மூலமாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பூமி இயற்கை வள பாதுகாப்பு மையம் தாங்கள் செயல்படுத்திய நீர்வடி பகுதியில் உள்ள உழவர்களுக்கு இலவசமாக சொட்டு நீர் பாசன வசதியை அமைத்து தருகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெற்ற விவசாயி திரு திருப்பதி அவர்கள் கூறும் தகவல்களை இப்பொழுது பார்ப்போம்.
இப்போ நாம் இருக்கிறது வேலூர் மாவட்டத்தில் சிக்கனாங்குப்பம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். இந்த கிராமத்தில் நபார்டு திட்டம் வந்து இங்கே செயல்படுது. எங்களுடைய பூமி நிறுவனம் இந்த திட்டத்தை வந்து இந்த பகுதியில் செயல்படுத்துது. குறிப்பாக இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு வறட்சியான பகுதி, தண்ணி குறைச்சலாக இருக்கக்கூடிய பகுதி, அதிகமாக இறவு பாசனம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு பகுதியில் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த தண்ணிக்கு ஏற்றவாறு வந்து சில பேர் காய்கறி பண்ணுறாங்க, சில பேர் பூச்செடி பண்ணுறாங்க. அந்த மாதிரி திருப்பதி அப்படின்ற விவசாயி வந்து இங்கே வந்து காக்கட்டா வந்து பயிரை வந்து சாகுபடி பண்ணியிருக்காரு. இதில் இந்த சொட்டு நீர் பாசனத்தை சிக்கனமாக பயன்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு செயல் விளக்க தலை மாதிரி இதை வந்து ஒரு 20 சென்ட்டில் இவருக்கு வந்து போட்டு கொடுத்துருக்கோம் பூமி நிறுவனத்து மூலமாக, நபார்டு திட்டத்தின் மூலமாக. அப்புறம் இந்த காக்கட்டா செடியில் இந்த சொட்டு நீர் பாசனம் போட்ட பிற்பாடு இந்த சொட்டு நீர் பாசனம் எப்படி உபயோகமாக இருக்குதா, அவருக்கு பயனுள்ள வகையில் இருக்குதா, இருக்கக்கூடிய தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்த முடியுதா அப்படின்ற மாதிரி விவரத்தெல்லாம் நான் சொல்கிறத விட அவர் திருப்பதி சொன்னார்னா ரொம்ப அழகாக சொல்லுவார்னு நினைக்கிறேன்.
இது மாதிரி நபார்டு திட்டத்தை வங்கியிலிருந்து பூமி நிறுவனம் எங்களுக்கு இலவசமாக சொட்டு நீர் போட்டு இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து நைட்டில் நாங்கள் கண் முழிச்சு தண்ணி கேட்டுற வேலையெல்லாம் இப்போ எங்களுக்கு நல்லா இருக்குது. அது மாதிரி இன்னொன்று போனால் 10 சென்ட் தண்ணி பாயிற சிக்கனமாக இப்போ வந்துருக்குது. அது பார்த்தாங்கன்னா இது போட்டு சார் போட்டு கொடுத்த பின்னாடி எங்களுக்கு இதோட 3 மடங்காக பாயிற இது வந்திருக்கு. போனால் எங்களுக்கு அதே மாதிரி பகலில் தண்ணி நாங்கள் மடக்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது. இப்போ இது தண்ணி பாட்டு விட்டுட்டுங்க இருந்தாலும் பூச்செடிங்களுக்கெல்லாம் பூ அறுக்கிற மாதிரியும் ஃப்ரீயாக இருக்குது. போனால் எங்களுக்கு அந்த வேலையும் குறையுது. பூ சாருங்களை வந்து எங்களுக்கு இலவசமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க.
இப்போ அந்த தண்ணி நீங்கள் பாய்ச்சுறீங்களே, அதுக்கு முன்னாடி நீங்கள் வாய்க்காலில் தண்ணி பாய்ச்சுறீங்கன்னா அந்த பாசனம் எப்படி இருக்கும், அந்த தண்ணி போதுமானதாக இருக்குமா?
ஆமாம்,
இப்போ அந்த மாதிரி வாய்க்கால் மூலமாக பாய்ச்சறதுக்கும் இந்த இப்போ சொட்டு நீர் பாசனம் மூலமாக பாய்ச்சறதுக்கும் என்ன வித்தியாசங்க?
அதான் சார், வாய்க்கால் மூலம் பாய்ச்சறதுக்கு இப்போ அந்த தண்ணி கிடையாது. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த சொட்டு நீர் தான் இப்போ பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது, தண்ணி இருக்குது. இப்போது வாய்க்கால் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் இப்போ இது ஒரு துண்டு பாயிற நிலைமை இல்லை. அதனால் இப்போ இது எங்களுக்கு இந்த சொட்டு நீர் போட்டுன்னு இருக்கிற காரணத்தினால இதுவோல 2 மடங்கு எக்ஸ்ட்ரா பாய வைக்கிற மாதிரி எங்களுக்கு சொட்டு நீர்த்துலேருந்து பயன்படுத்தலாம்.
இப்போ சொட்டு நீர் பாசனம் போடலைன்னா இப்போ வரக்கூடிய கோடை காலத்தில் உங்களால் வாய்க்கால் தண்ணியை வச்சு பாய்ச்ச முடியுமா?
கஷ்டம்தான் சார், பாய வச்சு முடிஞ்சிக்காது, ரொம்ப கஷ்டம்தான். இப்போ இருக்கிற சூழ்நிலை எங்களுக்கு இந்த ஒரு துண்டே பாயறது கஷ்டம்தான். இந்த 20 சென்ட் பாயறது கஷ்டம்தான். இப்போ
இப்போ இந்த 20 சென்ட் வந்து இந்த சொட்டு நீர் பாசனம் போட்டு நல்லா பாயுதா தண்ணி?
அருமையாக பாயுது சொட்டு நீர் பாசனம், நல்லா அழகாக பாய்ஞ்சு.
சில பேர் என்ன சொல்கிறாங்க, சொட்டு சொட்டாக தண்ணி ஊற்றுறதுனால அதுக்கு பத்த மாட்டேது சார் தண்ணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே.
அப்படியெல்லாம் இல்லை சார், சொட்டு சொட்டு நிதானமாக ஊறுனாலும் பக்கத்தில் வெளியில் போகாமல் செடியாண்டு மட்டும் ஊறி நல்லா ஆழமாக அதிகமாக ஊறுது. இப்போ மற்ற இடத்துலலாம் வேஸ்ட்டாக பாயுதில்லை, காவாயில் பாய வைக்கிறதும் சும்மா வேஸ்ட்டாக எல்லா இடத்துலையும் களை பாயுது. இப்போ சொட்டு நீர் போடுறதுன்னா செடிக்கு மட்டும்தான் ரவுண்டாக தண்ணி வேஸ்ட்டாக எங்கேயும் போகிறதில்ல. அதே 10 நிமிஷம் விட்டுங்களான்னா கூட அந்த 10 நிமிஷம் தண்ணி ஒரு சொட்டு கூட வெளியே வேஸ்ட் ஆகாமல் செடிக்கிட்ட போடுது.
தண்ணி விரயமாகல.
ஆமாம், வேஸ்ட் ஆகிறதில்ல.
நீங்கள் மற்ற விவசாயிகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? மற்ற விவசாயிகள் வந்து பூ பயிரோ இல்லை காய்கறி பயிரோ இல்லை பழச்செடியோ போட்டாக்கா இந்த சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்தலாமா?
மற்ற வச்ச ம்
அவங்களுக்கு உபயோகமாக இருக்குமா?
இல்லை இல்லை இல்லை, அது இது பயன்படுத்த நல்ல உபயோகம்தான், 100% உபயோகம்தான்.
இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்களா இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு?
சொல்கிறேன் சார், அது சொல்லியிருக்கேன், எல்லாம் சொல்கிறேன். இப்போ கேட்டு இருக்காங்க அவங்கள போட்டு சொல்லி அது மாதிரி எங்களுக்கு நல்லா இருக்குது சொல்லியிருக்கிறோம்.
இப்போ நபார்டு வங்கியில் அந்த திட்டத்தின் மூலம் ஒரு 20 சென்ட்டில் மட்டும் உங்களுக்கு இலவசமாக போட்டு கொடுத்தோம்.
போட்டு கொடுத்தாங்க.
ஆனால் அதே சமயத்தில் இன்றைக்கி வந்து அரசு மூலமாக 100% சிறு விவசாயிகளுக்கு வந்து 100% மானியம் தராங்க.
ஆ ஆ ஆமாம்.
பெரிய விவசாயினா 75% கொடுக்குறாங்க.
ஆ
இப்போ அதெல்லாம் இந்த விவசாயிகளுக்கு வந்து நீங்கள் யாருக்காவது எடுத்து சொல்கிறீங்களா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இல்லை, இப்போதைக்கு சொல்லிருக்கோம், தெரியுது. இப்போது நம்ம சொல்கிறோங்க.
திருப்பதி, இப்போ வந்து நீங்கள் இந்த காக்கட்டா மட்டும்தான் போடுறீங்களா இல்லை வேறு பூ பயிரெல்லாம் போடுறீங்களா?
சொல்லுங்கள் சார். இல்லை சார், முல்லையும் போட்டு இருக்கிறோம் நாங்கள். முல்லையும் போட்டு இருக்குது. இப்போ காக்கடம் போட்டு இருக்கிறோம். இப்போ வந்து சொட்டு நீர் இருக்கிறதுனால எங்களுக்கு முல்லைக்கோ மல்லிக்கோ பாயிற அளவுக்கு இந்த சிக்கனமான தண்ணியில் சொட்டு நீர் போட்டு இருக்கிறதுனால அந்த பயிரும் பண்ணுற வசதி தெரியுது இப்போது.
சரி, இப்போ இந்த பூ பயிர் போடுறது லாபகரமான ஒரு விவசாயமா இல்லை சுமாராக பரவாயில்லன்ற மாதிரி போகுதா?
இல்லை சார், எங்களை பொறுத்த வரைக்கும் நானே சேல்ஸ் பண்ணுறதுனால எனக்கு லாபகரமாக தான் இருக்குது.
எப்படின்னு சொல்லுங்கள். எப்படி சேல்ஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
இப்போ நாங்கள் வந்து பூ அறுத்து அதை கட்டி நாங்கள் முழங்கணக்கில் சில்லறையில் தெருவுக்கு மேலே நானே விற்றுருவேன். எங்கள் இப்போ நம்ம பொருளை எடுத்துகிட்டு போய் நானே தெருவு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடுவேன்.
இப்போ சாதாரணமாக நம்ம கடையில் போய் விற்பனை பண்ணுறதுக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
அதான் சார், சாதாரணமாக எங்களுக்கு வந்து 100 ரூபா போட்டாங்கன்னா அதை நான் எடுத்துன்னு போய் கட்டி சேல்ஸ் பண்ணேன்னா அது 200 ரூபாய் எங்களுக்கு டபுள் மடங்காக தான் இருக்கும்.
2 மடங்கு.
2 மடங்காக எங்களுக்கு லாபம் தான் அதை நான் சேல்ஸ் பண்ணுறதுனால.
இப்போ சாதாரணமாக காக்கட்டா வந்து என்ன விலைக்கு அதிகபட்சம் எவ்வளோ விலைக்கு போகும்
பொங்கல் டைமில் வந்து 500 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்கு சார். 800 ரூபா கூட போயிருக்குது. ஆனால் ஆமாம், ஒரு கிலோ 800 ரூபா வரைக்கும் பொங்கல் சீசனில்.
ஒரு கிலோ
இப்போ டைமில் வந்து நிறைய அதிக பூ வளர்ச்சி வர்றதுனால இப்போ வந்து 100 150 அப்படி சீசனுக்கு தகுந்த மாதிரி போகுது.
காக்கட்டா?
ஆமாம், மல்லி வந்து 200 ரூபா போயின்னு இருக்குது சார்.
இப்போ மல்லிகையெல்லாம் எவ்வளோ போகுது?
இப்போது 200 250 போயின்னு இருக்குது.
அதிகபட்சம் எவ்வளோ போகும்?
அதிகபட்சத்தில் பொங்கலில் வந்து 800 1000 கணக்கில் போயின்னு இருக்குது.
ஏன் இந்த பக்கம் அந்த கனகாம்பரம் அந்த மாதிரி பயிரெல்லாம் ஒன்றும் சாகுபடி பண்ணுறது கிடையாது?
கனகாமரம் போடலாம் சார். அது தண்ணி பிரச்சனைங்க, போனால் தண்ணி பிரச்சனை போட்டுருக்காங்க. பக்கத்தில் கனகாமரம் இருக்குது, மல்லியும் போட்டுருக்காங்க, இந்த மாதிரி போட்டு இருக்குது.
கனகாம்பரத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி கொடுக்கணும்.
ஆமாம், கூடுதலாக தண்ணி கொடுக்கணும்.
இப்போ தண்ணி கம்மியாக இருக்கக்கூடியவர்கள் இப்போ இந்த மாதிரி காக்கட்டா மாதிரி இந்த மல்லிகை மாதிரி போடலாமா? எப்படி உங்கள் அனுபவம் எப்படி?
போடலாம் சார். அதே மாதிரி போட்டு இருக்கிறவங்க நம்மளை போட்டுக்கிற மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். நம்ம அந்த மாதிரி பூமி நிர்வாகத்துலேருந்து நம்ம போடுற மாதிரி எங்களை கேட்டாங்க. நாங்கள் பூமி நிர்வாகத்தை காமிச்சு விட்டுருக்கோம். அவங்கள வந்து ஒரு 10 பேர் 15 பேர் போடு சொல்லி கேட்டுன்னு இருக்காங்க. போட சொல்லி
அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம அந்த திட்டத்தை மூலமாக போட்டு தரலாம்.
போட்டு, ஆமாம், கேட்டுன்னு இருக்காங்க. போட்டு கொடுக்குறதா தான் சொல்லியிருக்கிறாங்க சார் நம்ம.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி சரி சார்.
ரொம்ப அழகாக வந்து எடுத்து சொன்னீங்க இந்த பூ சாகுபடியை பற்றி. ரொம்ப நன்றி, வணக்கம்.
சரி,
அதே மாதிரி நம்ம Makkal TV க்கு நம்முடைய நன்றியை வந்து தெரிவிச்சுக்குவோம்.
நம்ம Makkal TV க்காக ரொம்ப நன்றி.